கையில புள்ளிங்க வச்சுட்டு இருக்குமா?
ஏய் கா என்னடி ஆச்சு? சரி விடு, கால் போய் வா, ஹாஸ்பிட்டல் போலாம். ஓகே வா.
ஏய் மறுபடியும் மறுபடியும் நீ என்னமோ என்னை பண்ணிட்டு இருக்கிற. என் வீட்டுக்காரர் வந்து நான்
என்னடி என்ன பண்ற? தள்ளி போ.
ஏய் யார் நீங்க?
யார் நீங்களா? என்னடி?
யார் நீங்க இங்க
யார் சாமி இவன்?
வந்து படுத்து இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் எந்திரிங்க,
ஏய் என்னடி விளாண்டுக்கிட்டு இருக்க?
எந்திரிங்கன்னு சொன்னேன்.
நீ வேற கம்முன்ற வேலைக்கு போயிட்டு வந்து நான் டயர்டா படுத்து கிடக்கேன்.
ஹலோ, இது என்னோட வீடு. நீங்க நான் போலீஸ் கால் பண்ணுமா இப்போ?
பண்ணு.
யார் ஃபர்ஸ்ட் நீங்க? ஃபர்ஸ்ட் எந்திரிங்க. எங்க வீட்டுக்கு வர வர்ற நேரம் ஆச்சு. எந்திரிங்க நீங்க தயவு செஞ்சு.
ஏய் லூசு, நான் தாண்டி அது.
நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது. தயவு செஞ்சு எந்திரிச்சு போங்க. எந்திரிக்கிறீங்களா? ஃபர்ஸ்ட் எந்திரிச்சிட்டு பேசுங்க. எதா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் எந்திரிங்க. ஏன் வீட்டுல வந்து சவடாலாம் படுத்து கிடக்குறீங்க?
ஏய் என்ன எது ஆயிடுச்சா உனக்கு?
கீழே இறங்குங்க ஃபர்ஸ்ட். நீங்க கீழே இறங்குங்கன்னு சொன்னேன். கீழே இறங்குங்க.
காத்தோட இழுத்து போடுவேன்.
நான் ஓ யார் என்ன அடிக்கிறதுக்கு நீங்க யாரு ஃபர்ஸ்ட்?
என்ன? ஏய் நான் தாண்டி உன் புருஷன்.
இதுக்கு மேல புருஷன் கிருஷன் சொன்னா அவள்தான் உனக்கு மரியாதை. ஏன்னா ஆள் இல்லாத வீட்டுல வந்து அராஜகம் பண்ணிட்டு இருக்கிறியா? கீழே இறங்கு ஃபர்ஸ்ட். நீ உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. கீழே இறங்கு, கீழே இறங்கு.
ஏய் என்ன எதுக்கு இப்படி பேசுற?
நீ அடுத்து டா போட வேண்டியது இருக்கும்.
நான் எதுவும் பண்ணவே இல்லையே. என்ன இது?
நீ யார் என் வீட்டுக்குள்ள வர்றதுக்கு? ஃபர்ஸ்ட் நான் இது திறந்து விட்ட நாய் நுழைஞ்ச மாதிரி நுழைஞ்சிட்டு இருக்க. கதவை தட்டிட்டு வரணும்னு கூட தெரியாதா? எதா இருந்தாலும் வெளியே பேசணும் தெரியாதா? என்ன அது உன் வீடு கணக்கு வந்து சவடாலா படுத்து கிடக்குற?
ஏய் இது என் வீடு தாண்டி.
உன் வீடு எங்க எழுதிருக்கு? டி வாடி போடுன்னா டாப்பு கல் கல் கல்.
அப்புறம் உடனே அப்புறம் உடனே அப்புறம் உடனே.
ஏ என்ன அடிச்சிட்டு இருக்க? எங்க வீட்டுக்காருக்கு போன் பண்றேன்.
ஏய் நானே இங்க இருக்கும்போது அப்புறம் எனக்கு
ஏய் நீ ஃபர்ஸ்ட் இறங்கு கீழே. இந்த ஆளுக்கு போனும் போவாது. சீ வச்சுக்கிட்டு இறங்குறியா?
தான் இருக்கு.
ஏய் நீ மொத இறங்குறியா? கீழே கீழே இறங்குறியான்னு அவன் பாக்குற இடத்துல போன் நாட்டாலோடு.
இப்ப என்ன பிரச்சனை?
நீ பாட்டுக்கு திறந்த வீட்டுல ஏதோ முளைச்ச மணிக்கு வந்து நுழைஞ்சிட்டு இருக்க.
ஏய் மணி எத்தனை தெரியுமா? மணி பாரு.
நீ யாரு? நீ மணியை பாரு நீ பாருன்னு சொல்றதுக்கு?
ஏய் என்ன பைத்தியத்தையே பிடிச்சிருச்சா?
ஃபர்ஸ்ட் நீ வெளியே போ.
ஏண்டி எது சண்டையில போட்ட மாதிரி இல்லையே?
ஏய் வெளியே ஏய் வெளியே போயிரு. கிட்ட உட்கார்றவெல்லாம் வச்சுக்காத, உனக்கு அவ்வளவுதான். வெளியே போ.
அது யாரு?
அதுதான் எங்க வீட்டுக்காரர்.
நான் யாரு?
நீ யாருன்னு எனக்கு தெரியாது.
ஏய் மயிறு மாதிரி பேசிட்டு இருக்காத.
ஒரே மாதிரி ஏழு பேர் இருப்பாங்க. அதுக்காக ஏய் நீ கீழே இறங்குடா ஃபர்ஸ்ட்.
ஆமாப்பா. நீ வெளிமா என்னாச்சு? எது மூளையில கலக்கிருச்சா?
கீழே இறங்குன்னு சொன்னேன். கீழே இறங்கு.
எது பிராங்க் இது பண்றியா?
அதெல்லாம் ஒண்ணும் பண்ணல. அப்படின்னா என்னது?
அப்படின்னா என்னதா?
நீ இறங்குடா கீழே, கீழே இறங்குடா.
இந்த லூசு பையன் நெட்வொர்க் கவரேஜ் ஏரியால தான் இருப்பான். கீழே இறங்கு ஃபர்ஸ்ட். கீழே இறங்குனா அடுத்தது நான் வந்து போலீஸ் தான் கால் பண்ண வேண்டியதா இருக்கும்.
நம்ம பிள்ளையோட இருக்கு தெரியுமா?
பிள்ளையும் இல்ல பேயும் இல்ல, கீழே இறங்கு, கீழே இறங்கு.
என்னடி லூஸ் மாதிரி மண்டையில கிண்டையில அடிபட்டுருச்சா? ஆ மண்டையில அடிபட்டுச்சானே?
யாரு நீ ஃபர்ஸ்ட்? ஏன் மண்டையில அடிபடிச்சா என்ன கேக்குறதுக்கு நீ யாருடா? இறங்குடா கீழே, கீழே இறங்குடா. அடுத்து கை தான்டா பேசும்.
ஏ வேணிமா,
ஏ கீழே இறங்கு. சீ, என் பேரு வேணிலாம் கிடையாது.
அப்புறம் என்ன பேரு சொல்லு பார்க்கலாம்.
என் பேரு எதா இருந்தா உனக்கு என்ன?
உன் பேர் என்ன சொல்லு எனக்கு சொல்லி.
கவிதா.
என்ன
போதுமா? கீழே இறங்கு. பேரை மாத்தி சொல்ற. உனக்கு ஒய்ஃப் நேம் என்ன?
வேணி?
என் பேரு அது இல்ல. உன் வீடு எங்க இருக்கு முத? ஏ நீ கீழே இறங்குடா, உதத்து விட்டுறாதடா, அழுக்கலாம். இப்பதான் பெட்ஷீட் துவச்சேன். ஐயோ எங்க வீட்டுக்காரர் வேற ஆளும் காணுமே.
ஏய் லூசு, நான் தாண்டி வேணுமா எனக்கு ஏதோ.
லூசு கீசுங்கன்னா டாப்பு பிகிராயிரும் பாத்துக்கோ.
ஏய் நான் தான் எது கடவுள இருக்கடா.
நீ நின்னு பேசு, நின்னு பேசு, நீ நின்னு பேசு. வேணிலாம் நான் கிடையாது. நீ என்ன வேணி ஓனிட்டு கிடக்க? கீழே இருந்துச்சு.
ஏய் என் பொண்டாட்டி பேரு வேணி சரியா?
அது உன் பொண்டாட்டிட்ட பேசு, என்கிட்ட பேசுற வச்சுக்காத.
என்ன தள்ளி தள்ளி போற?
நீ நீ யார் என் பக்கத்துல நிக்கிறதுக்கு?
ஏய் நந்தி உன் புருஷன்.
இருக்க அடுத்த பொண்டாட்டி மேல
ஏய் நான் தாண்டி உன் புருஷன்.
என்ன கேட்கறதுக்கு ஆள் நினைச்சியா? என்னடா நீ தான் என் புருஷன், நீ தான் என் புருஷன் சொல்லிட்டு இருக்க?
ஏய் காமெடி எப்படி கலப்பாரு கம்முன்னு.
வீட்டுல தனியா இருந்தா என்ன பயமா? பயமா? ஏய் எந்திரா, ஏன் ஏன் விட்டு படுத்து நீ யாருடா? எந்திரா, போடா உன் வீட்டுக்கு.
ஏய் என்னடி ஆச்சு?
போடா, எல்லாரும் யாராவது வாங்களேன், கூப்பிட்டு எல்லாத்தையும். போ வெளியே போ, வெளியே போ. பக்கத்து அக்காவை கூப்பிட்டு வெளியே போயிரு. போ வெளியே
என்ன வரவே கட்டுருச்சா? ஐயோ பத்தாள் அச்சோ. என்னடி?
போடா, வெளியே வெளியே போடா, வெளியே போடா. யாரா நீ ஃபர்ஸ்ட்?
ஏய் சினிமா நான்
ஏய் என் பேர் வேணி கிடையாதுன்னு சொல்றேனா இல்லையா? எவ்வளவோ நினைச்சு என்கிட்ட பேசிட்டு இருக்க.
அது என்னது அது என்னது
அதெல்லாம் நான் கிடையாது.
நீ கிடையாதா?
போ வெளியே, வெளியே போ.
ஏய் என்னடி உனக்கு லூசு பிடிச்சிருச்சா? ஆ ஏய்
போய் வெளியே போடா, கிட்ட வந்து வச்சுக்கோ. வெளியே போ,
ஏய் உனக்கு எதாவது ஆயிடுச்சு?
போடா வெளியே,
என்னடி ஆச்சு?
வெளியே போ. நான் வேணி கிடையாது,
நம்மளுக்கு ஒரு குழந்தை இருக்கு தெரியுமா?
எனக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. எங்களுக்கு கல்யாணம் ஆகி இப்பதான் இருபது நாளே ஆகுது. எப்படி குழந்தை வரும்? வெளியே போ.
ஐயோ என் பொண்டாட்டி பைத்தியம் முடிஞ்சிருச்சு.
எந்திரா, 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 எந்திரா ஃபர்ஸ்ட்.
ஏ வா ஆஸ்பத்திரி போலாம்.
ஏய் நீ எந்திரி.
என்னாச்சு உண்மையே சொல்லு.
ஏ அப்ப என்ன என்ன பைத்தியம் சொல்லிட்டு இருக்கியா? யாரா நீ என்னைய பைத்தியம் சொல்றதுக்கு? என் வீட்டுக்காருக்கு தெரிஞ்சிச்சு தலை துண்டா கீழே வச்சிருவியான்.
அது நான் தாண்டி
நீ டீ சொல்லாத, டீ சொல்லாத, டீ சொல்லாத. அடுத்தவே முன்னாடி டீ சொல்றதுக்கு உனக்கு வெக்கமா இல்ல?
ஒரு காமெடி.
இரும்பு கலப்பாத, எது ஆயிடுச்சா?
யார் காமெடி கிளப்பிட்டு இருக்கா? நீ யாரு காமெடி கிளப்புறதுக்கு? கிக்கின்னு பல்ல காட்டி பேசுறதுக்கு நீ யாரு? என் புருஷனா?
நீ அப்புறம் இப்படி ஆமா, நான் தானே உன் புருஷன்.
நீ என் புருஷன் கிடையாதுடா. என்னடா நீ லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? என் பேர் கவிதான்னு சொல்லிட்டு இருக்கேனா இல்லையா? நின்றா நீ எது மறைக்கிற கண்டுருச்சா?
சரி, உன் கையை கட்டு, கையை கட்டு,
ஏன் உன் என் கையை காட்டுறதுக்கு நீ யாரு?
உன் கையை கட்டு. விஜய் மச்ச குத்தி வச்சிருக்க, விஜய் மச்ச குத்தி வச்சிருக்க.
என் கையெல்லாம் பார்க்காத, அது என் ஹஸ்பண்ட் நேம், ஓகேவா?
ஏய், நான் தாண்டி அந்த ஹஸ்பண்டு.
நீ உன் பேரு யாரா இருந்தா இப்ப ரோட்ல ஒருத்தன் வரான், நான் தான் விஜய்னு சொன்னா ஹஸ்பண்ட் போய் ஏத்துக்க முடியுமா? அது மாதிரி நீ சொன்னா நான் எப்படி ஏத்துக்க முடியும்? கேளு வசதி.
ஸோ கடவுளே, என்னடா இது?
உன் பொண்டாட்டி உன் பொண்டாட்டி நம்பர் சொல்லு. அடுத்த என் வீட்டுக்கு வந்துட்டு இந்த பக்கத்து அக்காவுக்கு போறேன். கலைவாணி அக்கா சரி, கிளம்பு.
விளாடாம பேசாத, சரியா?
என்ன உங்ககிட்ட விளையாடுறதுக்கு என்ன? நீ என்ன கபடி குழுவா உங்ககிட்ட வந்து விளையாடுறதுக்கு? கப்பு கப்பு கொடுக்க போறீங்களா?
ஏய்,
சாம்பியன் கையில பிள்ளைங்க வச்சுட்டுமா?
ஏய், கா- இப்ப வந்தேன்.
விஜய் வந்துட்டியா? விஜய் எவ்வளோ ஒருத்தன் வந்து வந்து போறான்.
முன்னாடி வச்சு சரி விடு, கால் போய் வா, ஹாஸ்பிட்டலுக்கு போலாம். ஓகே, வா.
ஏய் மறுபடியும் மறுபடியும் நீ என்னமோ என்னை பண்ணிக்கிட்டு இருக்கிற. என் வீட்டுக்காரர் வந்து நான்.